நந்திக்கடல் முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள மிகப்பெரிய கடல் நீரேரியாகும். அண்மை காலமாக நிலவும் கடும் வறட்சியால் இந்த நீரேரி என்றுமில்லாதவாறு வற்றியுள்ளது.
முள்ளியவளையில் இருந்து முல்லைத்தீவுக்கு செல்லும் வழியில் மேற்காக உள்ள ஏரி வற்றாப்பளை கண்ணகி அம்மன் ஆலயத்திற்கு கிழக்காக நீண்டு பரந்து காணப்படுகின்றது. 3120 ஹெக்டேயர் பரப்பினை கொண்ட நந்திக்கடலில் இறால், நண்டு, மீன்களின் பெருக்கத்திற்கு சற்றும் குறைவில்லை. வட்டுவாகல், வற்றாப்பளை, நந்திக்கடல், செல்வபுரம், முள்ளிவாய்க்கால், வலஞ்ஞர் மடம், அம்பலவன் பொக்கனை, புதுக்குடியிருப்பு, கள்ளப்பாடு, தீர்த்தக்கரை ஆகிய கிராமங்களை சேர்ந்த சுமார் 5000த்திற்கும் மேற்பட்ட குடும்பங்களின் வாழ்க்கை இந்த கடல் நீரேரியை நம்பியே நகர்கின்றது. எனினும் நிலவும் வறட்சியால் என்றும் இல்லாதவாறு நந்திக்கடலின் நீர்மட்டம் குறைவடைந்துள்ளதால் தொழில் செய்ய முடியாத நிலைக்கு இவர்கள் தள்ளப்பட்டுள்ளனர்.
இப்போ இருந்த தண்ணி வத்தினதுனால இருந்த மீன் முழுக்க செத்து போயிட்டு இதுக்கு 1000த்துக்கு மேற்பட்ட சனம் இதில் வந்து தொளிக்கிறது. இப்போ தொளிக்கிறது தண்ணி இல்லாதனால எல்லாரும் வந்து தொளிக்க இல்லாத பட்சத்தில் ஒன்று ரெண்டு பேராக வந்து தொளிக்கிற மொழியை மற்ற எல்லாருமே பசியும் பட்டினியில தான் இருக்கிற மொழியை தொழில் செய்கிறது சரியான கஷ்டம். இன்றைக்கு வந்து 150 ரூபா வச்சிருக்கு. நேற்று வந்து சும்மா தான் திரும்பி போனான்.
தண்ணி வத்தினதால இறாலுகள் மீன்கள் எல்லாம் செத்து கொண்டிருக்குது. ஆனால் நிறைய இறால் கூனிகள் எல்லாம் இருக்குது. மழை இல்லாததால் அதுகளும் அழிஞ்சு போகுது.
ஏரியில் உள்ள களிமண்ணை அகழ்ந்து ஆற்றினை ஆழமாக மாற்றி சீர் செய்தால் எந்த வறட்சியிலும் நீர் வற்றாமல் இருக்கும் என்பதே மக்களின் கருத்தாகும்.
இந்த 4800 குடும்பங்கள் வாழ்வாதாரத்துக்காக உண்மையிலேயே எந்த ஒரு அதிகாரியும் எந்த ஒரு எம்பிமாரும் எந்த ஒரு அமைச்சர்களும் இதுக்கு முன் வந்து இந்த நந்திக்கடல் ஆழமாக்குவதற்கு எங்களுக்கு உதவி புரிய வேண்டும் என்று.
வட்டுவாகல் பாலத்திலிருந்து மீன்பிடியில் ஈடுபட்டு வந்தவர்களும் ஏரியின் தற்போதைய நிலையால் நிர்கதிக்குள்ளாகியுள்ளனர். நந்திக்கடல் ஏரியில் தடை செய்யப்பட்ட வலைகள் பயன்பாடும் அண்மை காலமாக அதிகரித்துள்ளது. இதனால் இதில் வாழும் உயிரினங்கள் அழிவடையும் அபாயமும் எழுந்துள்ளது. நந்திக்கடல் ஏரியை ஆழமாக்கி தமது வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதே மீனவர்களின் கோரிக்கையாக அமைந்துள்ளது.